அரசு கலை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விரிவுரையில் அவங்களுக்கான ஊதிய உயர்வு மற்ற எல்லாத்துக்குமான போராட்டம் நிறைய ஐந்து அம்ச கோரிக்கையும் வச்சு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எல்லாம் வந்து ஃபினான்ஸில் வந்து கேட்டு அதுக்கான டைம் எவ்வளோ எடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இது வந்து கடந்த ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அப்போ வந்து சேலரி ஹைக் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் அப்படின்னு போட்டது. கடந்த இரண்டு ஒம்பது செப்டம்பர் இருபத்தி செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இது மாதிரி ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. இதுதான் ஜியோ நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஒன்று. இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி, டெம்பரரி ஃபேக்கல்ட்டி கான்ட்ராக்ட் பேசிஸில் government polytechnic colleges, government engineering colleges, guest lecturers in government arts and science college, college of education எவ்வளோ பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கான கன்சால்டேட் ரெமுனரேஷன் ஃபுல் டைம் ஃபேக்கல்ட்டிக்கு எவ்வளோ எந்த பேசிஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான அரசாணை தான். நார்மலாக இது இப்படி ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இந்த ஒரு வீ இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும் எப்பப்பெல்லாம் எந்தெந்த காலகட்டத்தில் அவங்கவுங்களுக்கு ஊதியம் உயர்த்தப்பட்டது அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஜிஓ ஒன்று போட்டிருக்காங்க. இந்த நம்பரை நான் சொல்லிடுறேன். இது வந்து முதலாவது படிக்கப்பட்டது, இரண்டாவது படிக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது இதை ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஜிஓ நம்பர் எண்பத்தெட்டு ஹையர் எஜுகேஷன் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இது ரெண்டாவது நம்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா from the directorate of technical education letter நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதாவது இது போட்டிருக்கிறது செப்டம்பர்னா லெட்டர் வந்து மே மாதத்துக்கான லெட்டராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா from the directorate of college education letter இது பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து மே மாதம் கொடுக்கப்பட்ட லெட்டருக்கு வந்து செப்டம்பரில் இது சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துங்க. இப்போ மேலே படிக்கப்பட்ட ஆர்டரில் பார்த்தீங்கன்னா fill up of the post first above அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ளதுபடி டீச்சிங் போஸ்ட் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அம்மா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தோரு டீச்சிங் போஸ்ட் வேகன்சிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது போஸ்ட்டு, பாலிடெக்னிக் காலேஜில் முந்நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி பதினோரு போஸ்ட் வந்து ரெஸ்பெக்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து அப்பாயிண்டிங் ஃபுல் டைம் லெக்சர்ஸ் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் கன்சல்டேட்டட் பதினஞ்சாயிரம் அப்படிங்கிற ப பர் மந்த் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதுக்கு ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கு இந்த போஸ்ட்டு வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கு வந்து டிஆர்பி போர்டு வந்து சம் ஆஃப் ஒரு சாங்ஷன் அமௌண்ட்டு கொடுத்து ஃபேக்கல்ட்டி அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு அப்போ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செகண்டாக படிக்கப்பட்டது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உள்ளதை வச்சு சொல்கிறேன். இந்த செகண்டாக சொல்லதில் பார்த்தீங்கன்னா இந்த issue of revising payment guest லெக்சர்ஸுக்கு revising payment எப்போ மாற்றினாங்கன்னா control of director of college education ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது, இந்த கொரோனா வர்றதுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்தியாவில் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் அப்படிங்கிறத வந்து அந்த நேரத்தில் தான் அதை மாற்றினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது படிக்கப்பட்ட லெட்டர், மூணாவது படிக்கப்பட்டதுங்கிறது வந்து லெட்டர். ஸோ அது வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மே நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ஏ எழுநூற்றி ரெண்டு போஸ்ட் வந்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ்லையும் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு போஸ்ட் வந்து கவர்மெண்ட் இன்ஜினியர் பத்து இன்ஜினியரிங் காலேஜஸ்லையும் வேக்கண்ட் ஏற்கனவே இருக்கிறதுனாலையும் சேங்ஷன் போஸ்ட்டு இந்த இதெல்லாம் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இதை பொறுத்து இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த இவங்களுக்கு இம்பேலன்ஸ் ஆஃப் ஒரு பாலிடெக்னிக் காலேஜ்லையும் சரி, இப்போ இன்ஜினியரிங் காலேஜ்லையும் சரி, ஒரு இம்பேலன்ஸ் ஆஃப் இது இருக்கிறதுனாலையும் அதை சரிப்படுத்துறதுக்காக மினிமம் குவாலிஃபிகேஷன் ப்ரெஸ்கிரைப்டு இன்ஜினியரிங் காலேஜில் assistant professor higher than minimum குவாலிஃபிகேஷனுங்கிறத வச்சிருக்கிறதுனாலையும் அதனால் இவங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் இருபதாயிரம் அப்படிங்கிறத ரெஸ்பெக்டிவ்லி இவங்களை மாற்றிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிறவங்களுக்கு என்ன பேங்கிறதும் பாலிடெக்னிக் காலேஜில் என்ன பேங்கிறதும் ரெஸ்பெக்டிவ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ரிமோ மொத்தம் வந்து இதுக்கு இவங்க சொல்லும் போது பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தொம்போது வேக்கன்ட் போஸ்ட் வந்து இன்ஜினியரிங் காலேஜ்லையும் சரி பாலிடெக்னிக் காலேஜ்லையும் இருக்குது. அதனால டோட்டல் நம்பர் ஆஃப் இதை வந்து பாலிடெக்னிக் காலேஜில் எழுநூற்றி ரெண்டு வேகன்சி இருக்குது. கரண்ட் ரெக்கமெண்டட் நாங்கள் இதுக்கு உங்களுக்கு ப பர் மந்த் பாலிடெக்னிக் காலேஜில் இருபதாயிரம் அப்படிங்கிறது, இன்ஜினியரிங் காலேஜில் முந்நூற்றி நாற்பத்தேழு வேகன்சிஸ் இருக்குது, அதில் இருபத்தைந்தாயிரம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் என்ன ஆகும்? இதுக்கு பதினோரு மாதங்களுக்கு இந்த recurring recurring expenditure required per month அப்படின்னு சொல்லிட்டு இயருக்கு வந்து இயர்னால் பதினோரு மாதம் தான் சம்பளம். இந்த பதினோரு மாதத்துக்கான சம்பளத்தில் இந்த ஏஐசிடிஇ நாம்ஸ், இந்த டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் அதை சொன்னபோதும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து பேருக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு ஃபேக்கல்ட்டி இருக்கணும். அது மாதிரி பாலிடெக்னிக் காலேஜில் இருபது நபர்களுக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி இருக்கணும். இது ஏஐசிடி நாம்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி டெக்னிக்கல் எஜுகேஷனில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன்ஜினியரிங் காலேஜ் இந்த இதெல்லாம் டெம்பரரியில் இது இருபதாயிரம் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரமும் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரமும் உயர்த்தி வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது இதுதான். இப்போ இது வந்து இப்போ ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வருவோம். மொத்தம் ஆர்ட்ஸ் காலேஜில் ரெண்டாயிரத்தி இது வெளியிடப்பட்ட டைமில் பார்த்தீங்கன்னா சரியாக சொல்லணுன்னா ரெண்டாயிரத்தி இந்த நம்ம படிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி பதிமூணும், ஷிஃப்ட் டூவில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு வேகன்சிஸ், மொத்தம் ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. போஸ்ட் ஆஃப் கெஸ்ட் லெக்சர்ஸ் எல்லாமே சோஃபார் சாங்ஷன் போஸ்ட்டில் இதான் இதான் சாங்ஷன் போஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒரு கல்லூரி ஆரம்பித்து அவங்களுக்கான வேகன்சிஸ்ன்னு ஒன்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேகன்சி ஃபில்லப் பண்ணுறதுன்னு ஒரு டைப் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள், அந்த ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள் தான் நிரந்தர பணியிடங்கள் பேர் கொடுக்க முடியும். அப்படி ஒரு கல்லூரி ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு தான் அது வந்து பர்மனெண்ட் போஸ்ட்டாக வந்து அதை கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதாவது சாங்ஷன் போஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து ரெகுலர் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ஜாயின் பண்ண முடியும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா காலேஜஸ் ஆஃப் எஜுகேஷன் இது எல்லாத்தையும் சேர்த்து நான் இதையும் ஆட் பண்ணோம். பிரசிடென்சி காலேஜ் இம்பேர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இதையும் ஆறு போஸ்ட்டையும் சேர்த்தோம்னா மொத்தமாக பதினோரு மாதங்களுக்கு எவ்வளோ செலவு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் permission appointment guest lectures consolidated remuneration இருபத்தஞ்சாயிரம் பர் மந்த் அப்படிங்கிறத இந்த டைம் தான் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல் எக்ஸாமினேஷன் கவர்மெண்ட் இதை பண்ணி proposal of Director of Technical Education, College Education இதெல்லாம் இதை இதையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், இந்த உங்களுக்கான ஹைக் வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணி கன்சல்டேட் ரெமுனரேஷன் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் per month temporary faculty contract பேசிஸில் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிறவங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரமும், அது மாதிரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துல இருபதாயிரம் per full time temporary faculty contract பேசிஸில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் இருக்கிறவங்க இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் பர் மந்த் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரங்கிறது அவங்களுக்கு. இப்போ யாருக்குன்னு இப்போ இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் யாருக்குன்னா per month salary guest lecturers both shift one and two, shift one shift two இரண்டு சுழற்சியிலுமே சேர்த்து Government Arts and Science College, Government Colleges of Education. இது என்னையிலேருந்து எஃபெக்ட் ஆகும் அப்படின்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினோரு மாதங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மே மந்த்தை எக்ஸ்க்ளூடிங், எக்ஸ்க்ளூடிங்னா மே மந்த்துக்கு சேலரி கிடையாது. இதை வைத்து மொத்தம் Directorate of Technical Education permit பண்ண போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ரெண்டு. அதுக்கு முன்னாடி முந்நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கெண்ட் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் இருக்குது, பாலிடெக்னிக் காலேஜில் இருக்குங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் ரெக்டிஃபை பண்ணி இதை இதுக்கு பட்ஜெட்டுக்குன்னு ஒரு பிளான் பண்ணணும். டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் இதுக்கு வந்து பட்ஜெட்டுக்காகவும் பிளான் பண்ணி இருபத்தைந்தாயிரம் அப்படிங்கிறதுக்கான மொத்தம் எவ்வளோன்னா ஃபார்ட்டி நாற்பது கோடி நாலு கோடியே ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் நாலு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இதுக்கு வந்து அடிஷ்னல் ரெனுமரேஷன். அதாவது ரெனுமரேஷன் சேலரியும் கிடையாது, இது ரெனுமரேஷன் ஃபார் கெஸ்ட் லெக்சர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பெண்டிச்சர் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேரா நம்பர் சிக்ஸில் ஆறு டிஃப்ரெண்ட்டாக அதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறது மொத்தம் எத்தனை, அதாவது ஆடவர் கல்லூரி, அந்த ம மகளிர் கல்லூரி எந்தெந்த இடத்துல இருக்குது, இது எல்லாமே இன்ஸ்டியூஷன் என்னென்ன வெப்சைட்டில் அவங்க வந்து எந்தெந்த காலேஜஸ் எவ்வளோ வேக்கன்சி எவ்வளோ பேருக்கு அதுங்கிறத அலாட் பண்ணதையும் இவங்க வந்து ரெகுலராக அதை சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாகவே இப்போ Government Arts and Science College, College of Education அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணி டேரெக்டாக கிளியர் பார்த்தாலும் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கெஸ்ட் லெக்சர்ஸ் எத்தனை பேர், ஒரு நபருக்கு இருபத்தைந்தாயிரம், மொத்தம் டோட்டல் நம்பர் எவ்வளோ பேர், பதினோரு மாதங்களுக்கு எவ்வளோ, இந்த அடிஷ்னல் ஃபண்டிங்கிறது வந்து அலாட்மெண்ட். இப்போ நீங்கள் எடுத்தோடனே வீடியோ முதல்ல சொல்லியிருப்பேன், ஒரு வருஷத்துக்கான செலவின கணக்கு, அதாவது ஃபினான்ஸ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இது ஸ்டார்ட் ஆகும். ஃபினான்ஸ் செக்ஷனில் அந்த நிர்வாகம், அந்த வருமானம், அந்த சேலரி, இந்த மாதிரியான இதர செலவுகளில் இதில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இது ஹையர் எஜுகேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ வேக்கண்ட்டு, அவ்வளோ எவ்வளோ பேருக்கு நான் சேலரி, இது எத்தனை பேர் நம்பருக்கு எவ்வளோ பதினோரு மாதங்களுக்கு எவ்வளோங்கிற எக்ஸ்பெண்டிச்சரை அலாட் பண்ணுவாங்க. முதல்ல மொத்த நம்பர் எவ்வளவு, அவங்களுக்கு ரெனுமரேஷன் கன்சால்டேட் லெவன் மந்த்துக்கு எவ்வளோ, அடிஷ்னல் ஃபண்டு இதுக்கு சேங்ஷன் எவ்வளவு. இந்த அடிஷ்னல் ஃபண்டுங்கிறது தான் இடைக்கால பட்ஜெட்டில் இருக்கட்டும், பட்ஜெட்டாக இருக்கிற காலகட்டத்தில் இது வந்து எல்லாருக்கும் அறிவிக்கப்படும். இது இல்லாமல் இன்னொரு ப்ரூஃபும் இதில் சொல்லிடுறேன். இது இல்லாமல் அடுத்த கவர்மெண்ட் ஸ்டேட் எக்ஸ்பெண்டிச்சர் விமன்ஸ் காலேஜஸ் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மென் ஆடவர் கல்லூரி மட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா எஜுகேஷன் காலேஜஸாக இருக்கட்டும், இது மாதிரி வரிசையாக ஒவ்வொரு இடத்துலையும். அப்புறம் வந்து ஃபி Disability persons and ear impaired இது மாதிரியான நபர்களுக்கும் வரிசையாக லிஸ்ட்டு கொடுத்துருப்போம். இது மாதிரி ஷிஃப்ட் டூலையும் பார்த்தீங்கன்னா இது எந்த நபர்களுக்கு எவ்வளோ பேருங்கிறது இந்த லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வருடத்திற்கு இப்போ பட்ஜெட்டை நம்ம இப்போ போடுறோம், இங்கேருந்து இன்னும் எத்தனை மாதங்களுக்கு இது நம்ம செலுத்தணும், எவ்வளோ மாதங்களுக்கு இதை நம்ம பேசணும் அப்படிங்கிறது இதில் கண்டினியூவாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு எவ்வளோ நபர்களுக்கான ஒரு பன்னிரெண்டு பதினோரு மாதங்களுக்கான சேலரி எவ்வளோ, மொத்தம் இவங்களுக்கான எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்கோம். ஸோ டெக்னிக்கல் எஜுகேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நெசசரி அடிஷ்னல் ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது பாருங்கள், இதுதான். ஸோ அடிஷ்னல் ஃபண்டு வந்து நாற்பது நாற்பது கோடியே நாலு கோ புதுசாக சொல்லணும்னா எக்ஸ்பெண்டிச்சர் நாற்பது கோடி ஐம்பத்தஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் அப்படிங்கிறது சாங்ஷன் போஸ்ட்டு பேரா நம்பர் சிக்ஸ்லேயே சொல்லியிருக்கோம். இதில் இந்த ஆர்இஎஃப்எம்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் pending such funds director of college education இதுக்கு ஆத்தரைஸ் பண்ணி அது டிஸ்பர்ஸ் அமௌண்ட் எவ்வளோ சாங்ஷனுங்கிறத சொல்லி பேரா நம்பர் சிக்ஸில் தேர்ட் இதில் சொன்னது மாதிரி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து நோட்டீஸ், அதாவது லெஜிஸ்லேட்டர் ஆஃப் ஸ்பெசிஃபிக் இன்க்ளூஷன். இப்போ ஒரு சிறப்பு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல இதை சொல்லி சப்ளிமெண்ட்ரி எஸ்டிமேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு அடிஷ்னலாக சேலரி இன்க்ரிமெண்ட் நமக்கு ஒரு இடத்துல வந்து இப்போ இன்ஷூர் ப இன்ஷூர் பண்ணுறோம், இது கொடுக்குறோம்னா அந்த வருடத்திற்கான வருஷத்தை சொல்லி அவங்களுக்கு எந்த டைமில் எவ்வளோக்கான எக்ஸ்பெண்டிச்சருங்கிறத சொல்லணும். அதை வந்து ஒரு சிறப்பு கூட்டமாக சிறப்பு நிகழ்வாக அதுக்கான தொகுதியில் அதுக்கு அதுக்கான நிதி வந்து ஒதுக்கி அந்த நிதி ஒதுக்குனதை வந்து ஸ்பெஷலாக வந்து அக்கார்டன்ஸ் கொடுக்கணும். அது டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் அதை பண்ணிடுவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இது வந்தது உங்களுக்கே தெரியும், இது ஸ்டார்டிங்லேயே இது எந்த இதில் சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து இது போன இந்த ஆர்டர் இப்போ நான் ஃபுல்லாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஆணை வந்தது அப்படின்னா ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனா ஆல்மோஸ்ட் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் இதை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கும். அப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் pending such provisions director of college education இதை ஆத்தரைஸ் பண்ணி அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணணும். டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் அதை டைரக்ட் பண்ணி இது இதோட எக்ஸ் எக்ஸ்க்ளூ அதாவது இன்க்ளூடடா இல்லை எக்ஸ்க்ளூடடாங்கிற லிஸ்ட்டை வந்து சொல்லி அதுக்கப்புறம் சாங்ஷன் பட்ஜெட் இது வந்து இதுக்கான மொத்த எக்ஸ்பெண்டிச்சர் உள்ளதை sending budget proposal for R E F M A ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு necessary draft plan explanatory notes அது இன்க்ளூஷன் அதில் கொடுத்து அதுக்கப்புறம் தான் எக்ஸ்பெண்டிச்சரை சப்ளிமெண்ட்ரி எஸ் எஸ்டிமேட்டு கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில். இப்படி கொடுக்கப்பட்டது இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அது டேரெக்டாக இந்த இந்த கன்கரன்ஸ் ஆஃப் ஆர்டர் அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அதை உடனே கன்கரன்ஸ் எடுத்துக்கிட்டு ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன்று நோட் பண்ணுவாங்க. அப்படி நம்பர் நோட் பண்ணி டேட்டட் ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இந்த டேட்டை நல்லா பார்த்துங்க, மொத்தம் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு போட்டிருக்கு. ஏஎஸ்எல் நம்பர் எண்ணூற்றி நாற்பத்தி நாலு, அதாவது eight hundred and forty four அப்படிங்கிற இந்த நம்பர் ஐஎம்ஃபார் வச்ச நம்பர் சொல்லி அதுக்கப்புறம் by the order of governor இவங்கெல்லாம் இதை சொன்ன இந்த ஆர்டர்லாம் இதை கொடுத்ததுக்கப்புறம் தான் by the order of governor சொல்லிட்டு பிரின்சிபல் செக்ரட்டரி டு கவர்மெண்ட்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இதை இதை ஃபாலோ பண்ணது இந்த தேதி நல்லா பார்த்துங்க, முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த தேதியில் தான் இது ஃபினான்ஸ் செக்ஷனுக்கே போயிருக்கு. இதுக்கப்புறம் முப்பத்தொன்று எட்டு முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்திருக்கு. எவ்வளோ நாள் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. முப்பத்தொன்னுக்கு அப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு, இந்த ரெண்டு நாள் இடைவெளியில் உங்களுக்கு தேவைப்படுது. அதாவது ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அதுக்கப்புறம் சொல்லி அதுக்கப்புறம் இது அஃபிஷியலாக இவ்வளோ பேருக்கு இவ்வளோ சேலரி ஹைக் அப்படிங்கிறத சொல்கிறது அறிவிப்புக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அந்த சொல்லி முடிச்ச பிறகு இந்த ஆர்டரை வந்து அந்தந்த நபர்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனுக்கு இது ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. அப்புறம் டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. Principals of all government engineering college, இது வந்து இன்ஜினியரிங் காலேஜுக்கும் பாலிடெக்னிக் காலேஜுக்கும் சேர்த்து சொல்லப்படுது. Polytechnic college, special institution, principals of all government arts and science college, அப்புறம் வந்து through director of college college of education மூலமாக தான் எல்லாருக்கும் இது வந்து இப்போ. அதுக்கப்புறம் accountant general, pay account officer, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஷரி ஆஃபீஸர்ஸ், அப்புறம் இதோட ரெசிடென்ட் ஆடிட் ஆஃபீஸர், இது வந்து பிரின்சிபல் அக்கௌண்ட் ஜென்ரல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா higher education, finance, chief minister office, special personal assistant honourable minister higher education, அப்புறம் honourable finance minister H R M and private secretary to principal sec secretary to government higher education department. இப்படி எல்லாருக்கும் அதை ஃபார்வர்ட் பண்ணி ஃபைல் நேம் வரைக்கும் சொன்னால் தான் அந்த ஒதுக்கப்பட்ட ஆணைங்கிறது இப்படி தான் வரும். இதுதான் இதுக்கான டிலே ஆகுங்கிறது மாதிரி தான். அதாவது ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி அதை வந்து அங்கே ப்ரொப்போசல் கொடுத்து அதுக்கு அங்கேருந்து மினிமம் கடந்த முறை இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் எடுத்துக்கிறது. இந்த ஃபினான்ஸ் செக்ஷனுக்கு போய் அங்கேருந்து ஒரு மூணு நாள் ரெண்டு நாளுக்கு கழிச்சு தான் வந்து ஹையர் காலேஜ் எஜுகேஷன்லேருந்து அஃபிஷியலாக இதுக்கான அப்ரூவல் வரும். அதுக்கு முன்னாடி வந்து அப்ரூவல் கொடுக்கணும், இல்லாத வந்து செய்தியாக சொல்லிடணும் அப்படின்னா அன்னைக்கே சொல்லிடலாம். ஒரு செய்தி வெளியீடாகவே சொல்லி இந்த இதுலேருந்து வந்துருச்சு அப்படின்னா இந்த ஆர்டர் வந்து ரெண்டு நாள் ஒரு நாள் கழிச்சு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நான் இப்படி தான் வந்து கடந்த முறை வந்து சொன்ன இதுலருக்கும் இதுக்கும் டிலே ஆகுறதுங்கிறது இதில் பார்க்கலாம்.